Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க அதை எப்படி செஞ்சுருக்கேன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். அதை நம்ம நல்லா கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஊற்றிக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பூண்டு எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை இப்போ நைஸாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம பொறுமையாக வதக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக வதக்கி வதக்கினோம்னா நல்லா வதங்கி வந்துடும். நல்லா வதங்கி வந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த டிஷ். அதுக்கப்புறம் இந்த பூண்டை வந்து நான் வந்து மிக்ஸ் நச்சுட்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இதை நறுக்கி போடவும் இல்லை, அரைக்கவும் கிடையாது. இதில் இஞ்சியெல்லாம் தேவையில்லை. நம்ம பூண்டு மட்டும்தான் அதை நம்ம நல்லா நச்சுட்டு நம்ம போட்டிருக்கோம். இடி கல் இருக்குல்ல, நம்ம இடி உரலில் வச்சு நம்ம நச்சுட்டு இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுறேன். நான் இந்த இடத்துல உப்பும் போட்டுட்டு மசாலா சேர்க்கணும். நல்லா இப்போ பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வேறு எதுவும் மிளகாலாம் சேர்க்கலை. அதனால் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம அதில் சேர்த்துறோம். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த மிளகா மிளகாத்தூள் எல்லாமே, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாமே நம்ம போட்டிருக்கோம்ல. அதே மாதிரி வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வதங்கி இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா அந்த உருளைக்கிழங்கோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நம்ம இல்லை அரை டம்ளர் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி கூட நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு கடைசியில் இறக்க போயில, ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா அந்த உப்பெல்லாம் அதில் சாரும். கொஞ்ச நாள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுட்டு கடைசியில் இறக்க போயில கருவேப்பிலை தூவி நம்ம இறக்க வேண்டியதுதான். நம்ம அப்படி இப்போ கிண் பெரட்டி வச்சோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு, அது வந்து வீடியோவில் வரல, வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியில் கருவேப்பிலை தூவி மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குங்க அந்த உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம சும்மா சட்டுன்னு செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம காலையில் பருப்பு வேக போடும்போது இல்லை இட்லி பாத்திரத்தில் இட்லி வைக்கும்போது நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சிட்டோம்னா டக்குன்னு மத்தியானம் ஒரு மோர் குழம்போ ஒரு ரசமோ வச்சு கூட இந்த மாதிரி நம்ம எங்கேயும் போகிற மாதிரி இருந்தால் கூட டக்குன்னு வந்த உடனே செஞ்சிடலாம். இல்லை போகும்போது கூட டக்குன்னு நம்ம செஞ்சு வச்சுட்டு போயிடலாம். ஈஸியான மெத்தடில் செய்கிறது தான். இதில் எந்த இதுவுமே சேர்க்கலை.
வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சதை மசாலா சேர்த்துட்டு டக்குன்னு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அதேமாதிரி கடைசியில் இறக்க போகையில் கொஞ்சமாக மிளகுத்தூளும் தூவி நான் இறக்கிறேன். மிளகுத்தூள் தூவி நம்ம இறக்கி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த உருளைக்கிழங்கு அப்படியே ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம சும்மா சப்பாத்திக்கு கூட நம்ம இந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். கொஞ்சம் கிரேவியாக வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு. நான் இப்போ தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வத்துனதுக்கப்புறம் தான் நான் அமர்த்துறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டாலே போதும், மிளகாத்தூள் போடுறதுனால. Thank you.